இங்க கர்ப்பமா இருக்கிற இந்த அம்மாவோ அவங்களோட 3 வயசு பையனும் ஒரு குழிக்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பையனுக்கு அடிபட்டிருக்கனால அவங்க அம்மாவுமே அந்த புண்ணுக்கிட்ட எறும்பு வச்சு தையல் போட்டு விடுறாங்க. எப்படின்னா அந்த எறும்பு பிடிச்சி புண்ணு இருக்க இடத்துல கடிக்க வச்சுட்டு அது கடிச்சதுக்கு அப்புறம் அதோட தலையை மட்டும் விட்டுட்டு அதோட உடம்பு பிச்சு வீசிடுவாங்க. ஆக்சுவலா அவங்க இந்த இடத்துக்கு எப்படி வந்திருப்பாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாயங்கிற பழங்குடியின மக்கள் இவங்க இடத்த சூறையாடி அங்க இருக்க மக்களெல்லாம் கொன்னுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் அவங்கள காப்பாத்துறதுக்காக அந்த அம்மாவையும் பையனையும் குழிக்குள்ள இறக்கி விட்டுட்டு 3 நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போறதா சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா 3 நாள் ஆயுமே அவங்க ஹஸ்பண்ட் வராதனால இந்த அம்மா கட்டையில ஒரு கயிறை கட்டி அதை மேல தூக்கி போடுறாங்க. இப்போ கரெக்டா அந்த கட்டையுமே மேல இருக்க ஒரு பாறையில நல்லா லாக் ஆயிருது. ஸோ இப்போ இந்த அம்மாவுமே அந்த கயிறை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பாதி தூரம் போனதுமே மேல இருக்க கட்டை நழுவி கீழே விழ இவங்களுமே சேர்ந்து கீழே விழுகுறாங்க. அந்த அம்மாவுக்குமே அவ்வளவு தூரத்துல இருந்து விழுந்தனால பயங்கரமா அடியுமே பட்டுருது. ஸோ இப்போ அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே மழை பெய்ய தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே வருது. அப்பன்னு பார்த்து கரெக்டா அந்த அம்மாவுக்கு பிரசவ வலியுமே வந்துருது. அந்த குகைக்குள்ளேயும் தண்ணி அதிகமாயிட்டே வர அந்த அம்மா ஒரு கல்லு மேல ஏறி நின்று அவங்க பையனை தோல்ல தூக்கி வச்சுக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க வயித்துல இருந்த குழந்தையுமே பிறந்துருது. ஸோ இப்போ கரெக்டான நேரத்துக்கு அந்த அம்மாவோட ஹஸ்பண்டுமே எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்கள வந்து காப்பாத்திடுறாரு.